ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சிக்கன் மட்டன் இப்படி எல்லாமே தோற்று போயிடும். அந்தளவுக்கு இது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சாதத்துக்கும் சரி, சப்பாத்தி, பூரி இப்படி எல்லாத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க செய்யறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்காக ஒரு பானையில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியை வந்து இதுவரையும் நீங்கள் இப்படி செய்யலை அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழை விட்டுட்டு அதுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மண்பானையில் செய்கிறதும் இன்னமும் ஸ்பெஷல் தாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது அதையும் கொஞ்சம் நல்லா இஞ்சியும் பூண்டையும் நான் தட்டிட்டு உள்ளே சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து வதக்கும் போதே இந்த வாசனை வந்துட்டு வேறு லெவலாக இருக்கும். நம்ம வீடுகள்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மண்பானையில் சமைக்கிறது இப்போல்லாம் வந்து ரேராக தான் இருக்குது. பட் மண்பானை வாங்கி வச்சு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு ஹெல்த்தியும் கூட, அதே சமயத்தில் அந்த டேஸ்ட்டும் வந்து நார்மலாக செய்கிறத விட மண்பானையில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். காளான் வாங்கிட்டு வந்திருந்ததுங்க. அதை வந்து இன்றைக்கி மொட்டு காளான் வாங்கியிருந்தது. அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கலாம். பிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே அதுக்கு முன்னாடி ஒரு தக்காளி பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து வதக்கி விட்டுருங்க. வாங்கிட்டு வந்த காளானை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நல்லா பெரிய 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 பீசஸாக இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணி வைங்க. இப்போ வந்து தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சோண்டு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே வந்துட்டு மிளகாத்தூள் வேணும்னா காரத்துக்கு சேர்த்துட்டு கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. இப்போ மழை எல்லாம் பேஞ்சிட்டு இருக்கங்காட்டி ஃப்ரெஷ்ஷாக நமக்கு காளான் பொடிச்சு கிடைக்குங்க. அப்படி இருந்தனாலும் அந்த காளானை நீங்கள் இப்படி யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இது வந்து கடையில் வாங்கின காளான் தாங்க. மஷ்ரூம் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மஷ்ரூம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு பிரியாணி தான் ஞாபகம் வரும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முறை மண்பானையில் மஷ்ரூம் கிரேவியை செஞ்சு பார்த்துருங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக தாங்க இருக்க போகுது. இப்போ லைட்டாக தண்ணி தெளிக்காமல் மூடி வச்சுருக்கேங்க. இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி பிரியறதை பார்க்கலாம்.
இப்போ ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி உப்பும் சேர்த்துருக்குறோம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த மஷ்ரூமில் எல்லாமே வந்து உப்பு இறங்கும் போது நமக்கு டேஸ்ட் இன்னமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வேகிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிடலான்னா கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மாதிரி செய்கிற அப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். பட் இப்போ வந்து நம்ம வந்து கிரேவி ஸ்டேஜுக்கு செய்கிறங்காட்டியும் இது வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே நமக்கு ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்குதுங்க. இப்போ மேலால் கொஞ்சம் குருமிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அது இன்னும் ஒரு கொதிக்கு வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக மூடி போட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வைங்க. இப்போ மேலால் மல்லித்தழை மட்டும் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாங்க. இது அப்படியே மண்பானையிலே கூட விட்டுருங்க. அந்த டேஸ்ட்டு வந்துட்டு நமக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சி கிடைக்கும். ஒவ்வொரு மஷ்ரூம் எடுத்து சாப்பிடும்போதுமே நமக்கு வந்துட்டு இந்த காரம், உப்பு இது எல்லாமே வந்து உள்ளே இறங்கி இருக்கிறது கண்டிப்பாக ஃபீல் ஆகும். நீங்கள் இதை வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், இல்லை பரோட்டா, தோசை கூட ஸ்டஃப் பண்ணி கூட சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டிங்கனாலுமே உங்களுக்கு வந்துட்டு இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இதே ரெசிபியை இதே மாதிரி மண்பானையில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி அண்ட் ரைஸ் கூட வச்சு இதை டேஸ்ட் பண்ணேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக வந்துச்சுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி. செஞ்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.